Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை பொழுதுல சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை தோறும் நாங்கள் ஒரு காலத்துல என்னுடைய குடும்பத்துல என்னுடைய ஹஸ்பண்டுடைய ரட்சிப்புக்காக ஜெபித்த காலங்கள் உண்டு. அதற்கு பிறகு ஊழியத்தின் பாதையில வரும்போது எல்லா மனிதர்களுடைய ரட்சிப்புக்காக, எல்லா சகோதர சகோதரிகள், தேசம் எங்கும் உலக நாடுகள் எங்கும் இருக்கிற பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற நாளை நாங்கள் நியமித்து கொண்டோம். அப்படி இந்த நாள்ல அதற்காக ஜெபித்து அதற்கான வார்த்தைகளை நாங்கள் பார்க்கிறது உண்டு. உங்களோடு கூட இந்த லைவ்ல நான் கலந்து கொண்டு உங்களோடு இணைந்து உங்களுக்காக ஜெபிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், நல்லவர் அவர் வல்லவர், அடைக்கலமானவர், அடைக்கலமானவர். எரிகோ போன்ற சோதனைகள் எதிரிட்டு வந்தாலும் தகர்த்திடுவார், நொறுக்கிடுவார், ஜெயத்தை தந்திடுவார், ஜெயத்தை தந்திடுவார். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், நல்லவர் அவர் வல்லவர், அடைக்கலமானவர், அடைக்கலமானவர். சேனையின் கர்த்தரை நம்பிடுவோம், பாக்கியம் அடைந்திடுவோம். உயர்த்திடுவார், தாங்கிடுவார், நன்மையால் நிறைத்திடுவார், நன்மையால் நிறைத்திடுவார். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், நல்லவர் அவர் வல்லவர், அடைக்கலமானவர், அடைக்கலமானவர். ஆவியின் வரத்தை தந்திடுவார், ஆவியை பொழிந்திடுவார். விரைந்திடுவாய், எழும்பிடுவாய், சீயோனில் சேர்ந்திடுவாய், சீயோனில் சேர்ந்திடுவாய். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், நல்லவர் அவர் வல்லவர், அடைக்கலமானவர், அடைக்கலமானவர்.
கர்த்தாவே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தார். யாரெல்லாம் உள்ளத்துல சோர்ந்து போய் என்னுடைய குடும்பம் ரட்சிக்கப்பட முடியுமா என்று சொல்லி, ஒருவேளை ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக அறியாதபடி பல விதமான விக்கிரகாராதனை காரியங்களிலும் பாரம்பரியங்களிலும் பாவக்கட்டுகளிலும் அக்கிரம கட்டுகளிலும் மீறுதலின் கட்டுகளிலும் ஆண்டவரே தங்களுடைய அருமையான குடும்பத்தினர் அகப்பட்டிருக்க, இவர்களெல்லாம் மாற முடியுமா என்று ஏங்குகின்ற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கலாம். என் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேகர் ரட்சிக்கப்பட நீர் ஒருவர் உம்மை ஒப்பு கொடுத்தது போல ஆண்டவரே, எங்கள் சொந்த குடும்பத்தினர், எங்களுடைய நண்பர்கள் ஆண்டவரே, எங்களை நேசிக்கிறவர்கள், ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்த பிள்ளைகள் இன்றைக்கும் எங்களை நேசித்து நாங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகள், ஒருவேளை எங்களுக்கு அகேஷாகவே எழுந்து இன்று வரைக்கும் ஆண்டவரே நாங்கள் குற்றமற்றவர்கள் என்று அறியாதபடிக்கு எங்களை விரோதிக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும், தேசத்தின் தலைவர்களாக இருந்தாலும், எந்த துறையை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரே, தேசத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும், உலக நாடுகளின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாக தகப்பனே நீங்க ஆண்டவரை சிந்தின அந்த தூய இரத்தத்தினால் மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், கர்த்தருடைய ஜீவன் தருகிற வார்த்தைகள், உம்முடைய அபிஷேகம், உம்முடைய அக்கினி எங்கெங்கும் கடந்து சென்று, குறிப்பாக இந்த லிங்க்ல கலந்து கொள்ளுகிற, இந்த சேனல்ல கலந்திருக்கிற, லைவ்ல கலந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே அவர்களுக்குள்ளாக, அவருடைய குடும்பங்களுக்குள்ளாக, கூட்டு குடும்பங்களுக்குள்ளாக ரட்சிப்பை கொடுப்பீராக. இந்த நாள் எங்களோடு கூட தங்கியிருந்து நாங்க என்ன செய்யணும்னு எங்க கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, கர்த்தருக்காக நாம் எதை கொடுக்கிறோம்? ஆண்டவராகிய கர்த்தர் எப்பவுமே விரும்புறது ஃபர்ஸ்ட் பிளேஸ், முதல் இடம், முதல் அன்பு, முதல் கனி, முதல் பிரயாசம் எல்லாமே அவருக்கு 100க்கு 100% அவர் எதிர்பார்க்கிறது முதல் பிளேஸ், முதல் இடம் அவருக்காக நாம் கொடுக்கிறது. அப்போ இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிற அந்த வேத பகுதி மத்தேயு 26:6-16 நம்ம வாசிக்கிறோம். இயேசு பெத்தானியாவிலே குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில் ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள்.
இயேசுவோடு இருந்த சீஷர்கள் கூட எது விலையேற பெற்றது என்பதை அறியாதிருந்தார்கள். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து அவர் தமக்காகவே வந்தவர், நமக்காக வந்தவர், நமக்கு ரட்சிப்பை கொடுக்க, நமது மரண பயத்திலிருந்து நம்மை விடுவிக்க அவர் ரட்சகராக வந்திருக்கிறவர் என்பதை கூடவே இருந்த சீஷர்கள் கூட புரிந்து கொள்ளாத பட்சத்துல அவர் எவ்வளவோ தன்னுடைய மரணத்தை குறித்து, பாடு மரணம், உயிர்த்தெழுதல் எல்லாம் குறிச்சு சீஷர்களோடு கூட மறைமுகமா அநேக காரியங்களை ரகசியமாய் அவர் பகிர்ந்து கொண்டே வந்தாலும் கூட சீஷர்களுக்கு தெரியல எது விலையேற பெற்றது என்பதை குறித்து. இப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த வீண் செலவு எண்ணத்திற்கு அநேகர் உங்களை குறிச்சு கூட சொல்லலாம். காலையிலே எழுந்து எதற்காக இப்படி உட்கார்ந்து ஜெபம் பண்றதுலயும் வேதம் வாசிப்பதுலயும் தனியா அறைகளை பூட்டி கொண்டு உட்கார்ந்து இருக்காங்க, புரியலே என்று சொல்லி உங்களை கூட தவறாய் பேசுறதுல உண்டு. ஜாய்ஸ் மேயர் சகோதரி சொல்லுவாங்க, ஆரம்ப நாட்களில் அவருடைய பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாய் வளர்ந்து கொண்டு வந்த போது அவங்க சொல்லுவாங்களா, அந்த பிள்ளைகள், அம்மா எவ்வளவு நேரம் அந்த ரூம்ல கதவு பூட்டிட்டு என்ன பண்றீங்க என்று சொல்லி. அப்ப சகோதரி அவங்க சொல்லுவாங்களா, நான் அந்த ஜெப அறையை பூட்டி கொண்டு தேவனோடு எனது நேரத்தை செலவழிக்கலைன்னா நான் ஒரு நல்ல அம்மாவா நீங்க பார்க்க மாட்டீங்க. நான் எப்படியும் ஒரு பிசாசு போல நான் நடக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எனக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு நல்லா இருக்கும் போதுதான் அவருடைய சமூகத்துல என் பாரங்களை வைத்து விட்டு இன்றைக்குரிய கிருபைகளோடு நான் வந்தாதான் இந்த குடும்பத்தை, எனக்கு கொடுத்த குடும்பத்தை நல்லா நடத்த முடியும் என்று அவர்கள் சொல்வாங்களாம். இது எவ்வளவு உண்மையானது யோசித்து பாருங்க. தேவனுக்காக செலவழிக்க கூடியதெல்லாம் விலையேற பெற்றதாக இருக்க வேண்டும். விலையேற பெற்ற நமது அதிகாலை உறக்கத்தை தள்ளிவிட்டு கர்த்தருக்கு அந்த நேரத்தை கொடுக்க வேண்டும். முதன் முதலாக நான் ஆண்டவருடைய ஒரு ஊழியரை தேடி நான் போகும்போது என்னுடைய சரீரத்துல அநேக பிரச்சனைகள் இருந்து அந்த உள்ளான பிரச்சனைகள், அதற்கு காரணமான காரியங்களை டாக்டர்ஸ்க்கு தெரியுமா? தெரியாது. எனக்கும் அந்த நாட்களை தெரிந்ததில்லை. ஒரு ஊழியரிடத்துல போய் நான் அந்த எனக்கு ஒரு ஸ்கின் டிசீஸ், எனக்கு 6 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. என்னுடைய பிள்ளைகள் சின்ன குழந்தைகளா இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்படாதவங்க இருக்காங்க, நான் யாருக்கும் தொந்தரவா இருக்க விரும்பல, என் தாய் வீட்டுக்கு போக முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில என்னத்துக்கு ஆண்டவரேன்னு சொல்லி அந்த சகோதரிடத்துல அந்த லெட்டர்ஸ் எல்லாம் டாக்டர்ஸ் எழுதி கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொண்டுட்டு போய் காமிக்கும் போது அப்ப அவர் சொன்னார், நீ அதிகாலையில கர்த்தரை தேடு, நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணு, 1 மணி நேரம் தேவனுக்கு கொடு, ஆண்டவர் உன் கூட பேசுவார், உனக்கு தன்னை வெளிப்படுத்துவார், தன் அன்பை உனக்கு வெளிப்படுத்துவார். சொல்லும் போது அப்படி கீழ்ப்படிந்து நான் 1 hour ஜெபம் பண்ணிட்டு தூங்கும் போது இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் என்னோடு பேச ஆரம்பித்தார். அநேக ரகசியங்களை சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார். நான் ஆசையில் இருந்ததுனால எனக்கு வசனங்கள் ரொம்ப தெரியாது, சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சார். நீங்க கூட விலையேற பெற்ற உங்க அதிகாலை பொழுத கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. இந்த ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் பரிமள அந்த தைல குப்பிய உடைத்து இயேசுவின் சிரசில ஊற்றினது போல இந்த நாள்ல கூட நீங்க கொடுத்து பாருங்க. விலையேற பெற்றது உடைக்கப்படணும். நம் இருதயம் உடைக்கப்படணும். நம்முடைய சிந்தையில நம்ம ஆண்டவருடைய வெளிச்சம் வரணும். நான் எத்தனையா கிறிஸ்துவின் சிந்தையை விட்டு வேறுபட்டவளா இருக்கிறேன் என்கிற நினைவு உங்களுக்கு எனக்கு வரணும் பாருங்க. அவள் உடைத்தாள், அந்த ஊற்றினாள். அப்ப பாருங்க, சீஷர் புரிந்து கொள்ள முடியல, ஏன் இந்த ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி எப்போதும் கர்த்தரை தேடுகிறார், எதுக்கு உபவாசிக்கணும்? சில பேர் சொல்லுவாங்க, எங்க அம்மா உயிரோட அந்த காலங்கள்ல அவங்கள எங்களுடைய சொந்த ஜனம் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க கேட்டாங்களா, எங்களுக்கு தான் மாம்சம் அடங்காது, நாங்க உபவாசிக்கிறோம், உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, என்னத்துக்கு உபவாசிக்கணும்? அப்ப பாருங்க, உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் நாம் சாதிக்க வேண்டிய காரியங்கள் என்னன்னு அவர் அறியாதனால அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு அநேகர் அறியாததுனால தான் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதை மேற்கொண்டு நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சீஷர்களுக்கு புரியல, நான் தரித்திரர் எப்பவுமே இருப்பாங்க, நீங்க எப்ப வேணாலும் நீங்க அவங்களுக்கு கொடுக்கலாம். நம் 24 மணி நேரத்துல எவ்வளோ நேரங்கள் இருக்குது, எப்படி வேணா செலவு பண்ணலாம். ஆனா இந்த முதல் மணி நேரம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மத்தியான நேரம், அந்தி சந்தி மத்தியான வேளையில தியானம் பண்ணி நான் முறையிட நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க, அதற்கு இணையே கிடையாது. ஒருவேளை உங்க சொந்த குடும்பத்தினர் புரிஞ்சுக்காம இருக்கலாம், பிள்ளைகள் புரிந்துக்காம இருக்கலாம், ஜாயிண்ட் ஃபேமிலியில புரிந்து கொள்ளாம இருக்கலாம், அக்கம் பக்கத்துல உள்ள எந்த ஜனங்கள் புரிந்து கொள்ளாம இருக்கலாம். நான் இந்த ஸ்வீட் ஹோம்ஸ்க்கு வந்த புதுசுல எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, கதவை பூட்டிட்டு ஏதோ பண்றாளேன்னு நினைச்சு புறஜாதிகள் நடுவுல நான் அப்படி நினைக்கப்பட்டவங்க சொல்லுவாங்க, என்னதான் பண்றீங்க உள்ள என்று சொல்லி. எப்போதும் தேவ சமூகத்துல அமர்ந்திருப்பதான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். தேவனுடைய பாதம் போல இன்பமானது உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆசையோடு இந்த பிள்ளைகள் கூப்பிட்டா கூட அங்க இருக்கிற எதுவுமே எனக்கு அட்ராக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இயேசு கிறிஸ்து தமது அன்பினால் நேசத்தினால் என்னை கவர்ந்து கொண்டு அவருக்கே அடிமையாக்கி விட்டார். எந்த உறவும் பிரிக்க முடியாத, எந்த நண்பர்களும் ஆரம்ப காலத்திலிருந்து சவால்கள் அனைத்து வந்தாலும் கர்த்தருடைய அன்பினால் நான் ஜெயிக்கப்பட்டேன். இன்று வரைக்கும் அவரது அன்புதான் என்னை காத்து நடத்தி தாங்கி வருகிறது. இன்னைக்கு நீங்க உங்களுடைய விலையேற பெற்ற நேரத்தை, விலையேற பெற்ற கிருபைகளை கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க.
ஆரம்ப நாட்கள்ல நான் பாடும்போது என் பிள்ளைகள் சொல்லுவாங்க, அம்மா அதிகாலையில் எழுந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்றீங்க, காக்கா கத்துற மாதிரி கத்துறீங்க, நல்லாவே இல்லை உங்க வாய்ஸ் சொல்லுவாங்க. ஆனா அதைத்தான் தேவனுக்கு ஒப்பு கொடுத்தேன். இன்றைக்கு வரைக்கும் ஏதோ சில பாடல்கள் பாட உதவி செய்கிறார். அபிஷேகம் இறங்கி வருதா, தேவ பிரசனத்தை உணர்கிறோமா, அதுதான் மெயின். உங்ககிட்ட தொண்டை எப்படி இருந்தா என்ன, ராகம் வராட்டா என்ன, கர்த்தர் உங்களை இருதயத்தை கவனிக்கிறார். ஆராதனை பண்ணுகிறீங்களா, உள்ளத்தின் ஆழத்துல வருகிற ஆராதனை அவர் கவனிக்கிறார். பாருங்க, வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அதுல 4 ஜீவன்கள், 7ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு 4 ஜீவன்கள். இந்த 4 ஜீவன்கள் எப்படி பட்டவைகள்? 8ஆம் வசனம் சொல்லுது, சேராபீன்களும் கேருபீன்களும் ஒன்றாய் இணைந்த ஒரு காரியம்தான் இந்த 4 ஜீவன்கள். அவங்க எப்படி போற்றினாங்களா? இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும், இருந்த பிதாவாகிய தேவன், இருக்கிறவராகிய ஆவியானவர், வரப்போகிற இயேசு கிறிஸ்து. அவருக்கு என்ன செய்தாங்களாம்? மகிமையை செலுத்தி கொண்டே இருந்தாங்களாம். இன்னைக்கு நம்ம அந்த டைம் பார்க்காம தேவனை துதிக்கிறோமா, தேவனை ஆராதிக்கிறோமா, ஆலயத்திற்கு கரெக்டா நேரத்துக்கு போகிறோமா? நாங்க நிறைய பேர் பார்க்கும்போது இப்ப எவ்வளவு பரவாயில்ல, ஆனா ஆரம்ப காலங்கள வசனத்துக்கு வருவாங்க. இந்த ஹஸ்பண்ட் நானும் கூட நாங்க போகும்போது பாருங்க, வார்த்தைக்கு போவோம். சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு இந்த ஹஸ்பண்ட் என்னை கூட்டிட்டு போவாங்க. சில நேரத்துல அந்த மாதம் ஒரு முறை, மாதம் 3 முறை போயிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு முறை போயிட்டு இருக்கிற நாட்கள்ல கூட அவங்களுடைய பிரசங்கங்கள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு கூட. ஆரம்பத்துல சிஎஸ்ஐ பெண்டிகாஸ்டல் ரொம்ப வித்தியாசம் இருக்குதுன்னு யோசித்து பார்ப்பேன். ஆனா பெண்டிகாஸ்டல் சர்ச்ல இல்லாத ஒரு ஒழுங்குகள் சிஎஸ்ஐ சபைகள்ல இருக்கும். அவங்க ஒவ்வொரு வாரம் இது இதுன்னு சொல்லி ஒரு நாட்கள்னு அந்த டாபிக்லயே அந்த ஐயருங்க தியானிக்கிறதுக்கு, அந்த ஊழியக்காரங்க தியானிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அந்த டாபிக்ல பேசும்போது அது எனக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதா இருக்கும். நாங்க வார்த்தைக்கு மட்டும் போவோம். என் ஹஸ்பண்ட் சிக்கா இருந்தாங்க. அந்த நாள்ல எனக்கு ஊழியமும் இருந்தது. கரெக்டா அந்த மெசேஜ் டைம் போயிட்டு காணிக்கை போட்டுட்டு வந்துருவோம். நானா எனக்கு தெரிந்த நான் வளர்ந்து வருகிற நாட்கள்ல கூட மந்தவெளியில ஒரு லூக்ஸ் சர்ச்னு ஒண்ணு உண்டு. அதுல இருக்கிற அந்த நாள்ல இருந்த அந்த ஐயர் ரொம்ப நல்லா பேசுவாங்க. பிரசங்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போறமேன்னு ஒரு வருத்தம் இருந்தாலும் ஆவியானவர் கொடுக்கிற அந்த வார்த்தைகள் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டி எழுப்பக்கூடியதா இருந்தது. இன்றைக்கு அந்த மாதிரி நம் விலையேற பெற்ற நேரங்களை பார்க்காம, நேரம் பார்க்காம செலவிடுகிறோமா? சொல்லிக்கொண்டே இருந்தாங்களாம், துதித்து கொண்டே இருந்தாங்களாம். அப்போ வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் அதை தொடர்ந்து வாசிக்கும் போது பாருங்க, அந்த சிங்காசனத்துல இருக்கிற மூப்பர்கள், இந்த பக்கம் ஒரு பக்கம் 4 ஜீவன்கள் மகிமையை செலுத்த, சிங்காசனத்துல இருக்க மூப்பர்கள் தங்களுடைய கிரீடங்களை கழற்றி அந்த சிங்காசனங்களை விட்டு எழுந்து முகம் குப்புற விழுந்து தங்கள் கிரீடங்களை கழற்றி ஆண்டவர் பாதத்துல, பிதாவின் பாதத்துல வைத்து அவர்கள் கர்த்தரை துதித்துக் கொண்டே தொழுது கொண்டே நீர் ஒருவரே பாத்திரர் என்று சொல்லி தொழுது கொண்டே இருந்தாங்களா. இந்த பரலோகத்துல தானே நம்ம ஒரு நாள் போய் இதெல்லாம் பார்க்க போகிறோம். அந்த நித்திய ராஜ்யத்துல இப்படிப்பட்ட எத்தனையோ அருமையானவைகள் உண்டு. இந்த இடத்துல கூட பார்க்கும்போது அந்த ஸ்திரீ எதை எதிர்பார்க்கல, அவளுக்கு ஆண்டவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இயேசு அன்பு ரொம்ப பிடித்திருந்தது. அவருடைய பிரசன்னம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருடைய பாதத்துல இன்னும் கொஞ்ச நேரம் தானே நாங்க இங்க இருக்க போகிறோம், அந்த நேரத்துல நம்முடைய உச்சிதத்தை அவருக்கு செலுத்திடலாம் என்று சொல்லித்தான் அந்த தைலத்தை அவருடைய சிரசின் மேல ஊத்துனாங்க. யாராலும் புரிந்து கொள்ள முடியல. இந்த ஆவிக்குரிய ரகசியம் என்ன, வெளிப்பாடு என்ன, நான் செய்கிற காரியத்துக்கு என்ன அர்த்தம்னு புரிந்து கொள்ளாம இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறாரு, இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரப்படுத்துகிறீர்கள்? அவள் என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள். தரித்திரர் எப்போது இருக்கிறாங்க, ஆனா நான் எப்பவுமே மாம்சத்துல உங்களோடு இருக்க மாட்டேன். இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு ஏத்தனமான செய்கையா இருக்கிறது. இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கெல்லாம் இவளை நினைப்பாங்க, இவள் செய்ததை நினைப்பாங்க. இப்ப இந்த லென் டேஸ்ல இந்த குட் ஃப்ரைடே வரப்போகுது, உயிர்த்தெழுந்த நாள் வரப்போகுது. இந்த நாட்கள்ல எத்தனையோ இடங்கள்ல விதவிதமா இதை பிரசங்கிப்பாங்க, இவங்களை நினைப்பாங்க. ஆண்டவர் கூட பாருங்க, ஒரு நாள் வரும்போது இந்த உலகத்திலே நாம எதையெல்லாம் நிந்தனைகள் அவமானங்களால் சில பேர் கூனி குறுகிடுவாங்க. இது ஆரம்பத்துல இருக்கலாம், ஆனா வளர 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 ஆண்டவரோடு கூட பாடுபட்ட ஆண்டவரோடு கூட மகிமையில பங்கு பெறுவேன் என்கிற நிச்சயத்திற்குள்ள நம்ம வந்துடணும். இன்னும் எத்தனை காலங்கள் இருக்குது, கர்த்தருடைய வருகை எப்ப இருக்குது நம்ம சொல்லவே முடியாது. அப்போ ஆண்டவரோடு நாம் ஆளுகை செய்ய வேண்டுமானால் ஆண்டவரோடு கூட பாடு செய்ய வேண்டும். 2 தீமோத்தேயு 2:11 சொல்லுகிறது, அவரோடு பலன் பெற வேண்டுமா, அவரோடு 1000 வருஷம் அரசாட்சி வேணுமா, அவரோடு கூட நாம் வாழுகிற நித்திய நித்தியமான யுக யுகமாய் பிதாவோடு வாழுகிற வாழ்க்கை வேண்டுமா? இன்னைக்கு பாடுபடணும். எல்லாவற்றையும் விட நான் உம்மை நேசிக்கிறேன், எல்லா உறவுகளை விட உம்மை நேசிக்கிறேன். அப்படி சொல்லும் போது பாருங்களேன், உறவுகள் அடிச்சாலும், உறவுகள் மூலம் நெருக்கங்கள் வந்தாலும், நிந்தனைகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், தவறான புரிந்து கொள்ளுதல் வந்தாலும் நம்ம எங்கதான் போவோம்? தேவனுடைய பாதத்துக்கு தான் போவோம் பாருங்க. நம்ம இதை தவிர அவருக்கு முதலிடம் கொடுக்காம நல்லா யோசித்து பார்த்தா நம் உணர்வுகளை எல்லாம் சொல்ல இந்த உலகத்துல ஒருவர் கூட உண்மையானவங்க கிடையாது. ஒரு ஊழியக்காரங்களா இருக்கிறவங்க கூட சொன்னா புரியாது. சில நேரங்கள்ல ரொம்ப நான் ஒரு சிலரை குறிச்சு ரொம்ப நம்பி அவங்க இடத்துல சொல்லுவேன், சிஸ்டர் இந்த மாதிரி இந்த ஊழியத்துக்கு போறேன், கொஞ்சம் காலையில இருந்து இதை குறித்து பல வெளிப்பாடுகள் பெற்றிருக்கிறேன். நாங்க பத்திரமா போயிட்டு தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு பத்திரமா வந்து சேர்ந்து கர்த்தருக்கு துதி செலுத்தணும். ஜெபம் பண்ணிக்கங்கன்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. அவங்க எப்படி நினைப்பாங்க, சிஸ்டர் கொஞ்ச நேரம் பேசுறாங்களே, நம்ம காரியத்தை சொல்லுவோம்னு நினைப்பாங்க. தப்பு நினைச்சு பார்ப்பேன், பாவம் அவங்களுடைய நிலைமை அதுதான் அவங்களுக்கு தேவை. அவங்களுக்கு புரியாது நம்ம என்ன அதிகமாய் அவங்களுக்கு எதிர்பார்க்கிறோமே. நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய ஏக்கங்கள், பெருமூச்சுகள், ஏங்கல்கள் எல்லாம் புரிந்து கொடுக்கிற ஒரு இயேசு இருக்கிறார். அவர் பாதத்துக்கு போவோம். நான் ரொம்ப ஆண்டவரோட பேசின காலங்கள் உண்டு. ஆனா அவ்வளவுக்கு அவ்வளவு மனுஷனோட பேசின காலங்களும் உண்டு. டாக்கட்டிவ், எப்போ பேசிட்டே இருக்கணும், பேசிட்டே இருக்கணும். இப்ப கர்த்தர் எனக்குள்ள பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு மனுஷனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் நினைச்சு பார்க்க பல சூழ்நிலைகள் வழியா நடத்தப்பட்ட நிந்தனைகள், அவமானங்கள், எவ்வளவு தூரம் எங்களுடைய வாழ்க்கையிலுடைய சில ஆசீர்வாதங்கள் பறிபோன நிலைமை, எங்கள் குடும்பத்தின் நிம்மதி பறிக்கப்பட்ட நிலைமை, இவைகளின் வழியா நடத்தி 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 ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கை கற்றுக்கொள்ள உதவி செய்தார். இதை கேட்டுக்கொள்கிற நீங்க கூட கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்குள்ள அப்படி இருக்கா? கர்த்தருக்கு அதிகாலையில கொடுத்துட்டேன், நைட்ல ஜெபம் பண்ணுவேன், மதியம் ஜெபம் பண்ணுவேன், மீதி எல்லாம் எனக்கு தான் சொல்லிட்டு யாரோடையாவது பேச உங்க இருதயம் துடிக்குதா, ஏங்குதா, புரிந்து கொள்ள மாட்டாங்களான்னு நினைக்கிறீங்களா? இந்த இரவு கூட என்னுடைய பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையோட நான் பேச நினைச்சேன். எப்பவுமே நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், எனக்கும் சரியா இருக்கும் டைம். ஆனா நேத்து ஒரு 11:30க்கு என்னுடைய மகன் கிட்ட போன் பேசினா, அவனை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரிஞ்சா நான் பயங்கர ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்தான். உள்ள பசியா இருப்பானோ, இல்லைன்னா சரீரத்துல டயர்டா இருப்பானோ என்னன்னு எனக்கு தெரியாது. அவங்கவுங்க குடும்பத்துல அவங்கவுங்க ப்ரெஷர்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஆனா சும்மா நமக்கு படுத்து தூங்குனா இடையில முழிப்பு வரும்போது ஞாபகம் வந்துச்சு, அவங்களுக்கு இன்னும் டைம் ஈவினிங் நைட் ஆகலையே, நம்ம பேசுவோம்னு சொல்லி. அப்ப கூட சில நேரம் ஏமாற்றங்கள் நமக்கு வருது. நான் ஆண்டவராகி கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு காத்திருக்கேன், உன்னோட பேச, நான் என்னோட நீ உறவாட வேண்டிய நேரத்துல உலகத்திற்குள்ள உன் இருதயம் எதுக்கு போகுதுன்னு ஆண்டவர் கேட்கிறார். இப்படி நம்ம போகும்போது தானே நம்ம மிஸ் ஆயிடுறோம். நிறைய பேர் வழி வழி தடுமாறி போயிடுறாங்க. தூக்கம் வரலன்னா என் கூட பேசுன்னு ஆண்டவர் சொல்றார். இரவு நேரத்துல என் பாரத்தெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு சில மணி நேரம் ஜெபிச்சுட்டு அப்புறம் தூங்கக்கூடாது. ஒரு 4 மணி நேரம் கூட அது 8 மணி நேரம் 10 மணி நேரம் தூக்கத்துக்கு ஒப்பாக நீ தூங்கி இருக்கலாமே. 10:30 மணி 11 மணிக்கு படுத்து 11:30 எழும்புறது அந்த 1/2 அன் அவர் தூக்கத்துக்கு எதுக்கு இடம் கொடுக்குறன்றது போல என்னிடத்துல நான் அதை உணர்ந்தேன். ஆண்டவர் சொல்றாரு, விலையேற பெற்றதை, விலையேற பெற்ற நேரம், விலையேற பெற்ற தாலந்துகள், உன் இருதயத்தை கடினமாக்கி வைக்காத, உடைச்சிரு, ஊத்திரு ஆண்டவர் சமூகத்துல தண்ணியை போல ஊற்றிடு அப்படி சொல்றாரு. நம்ம ஊத்திட்டோம்னா ஒரு மனுஷனை தேடி போவே மாட்டோம். நண்பர்கள் இருப்பாங்களா?
இன்னைக்கு இந்த நமக்கு இல்லாத உறவுகளுக்கு ஏங்கவே கூடாது. இயேசு கிறிஸ்துவ அந்த இடத்துல வைக்க பழக வேண்டும். இயேசு எனக்கு சொல்லி கொடுத்தார், தாயினுடைய அன்பு மேலா, அதை விட மேலான அன்பு ஏன் அன்பு, தகப்பனுடைய அன்பை விட மேலான அன்பு என்னுடைய அன்பு. ஒருவேளை உனக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு யாரும் இல்லையா? என்ன வை அந்த இடத்துல நண்பர்களே இல்லையா? சில நேரத்துல யாராலும் ஒரு சிலரை நேசிக்க முடியாது. அந்த நேரத்துல இயேசுவை வச்சிரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இல்லாத உறவுகளுக்கு ஏங்கும் போது, இல்லாத பொருட்களுக்கு ஏங்கும் போது, எல்லாம் இழந்தாலும் எத்தனை பரிசுத்தவான்கள் தேவனிடத்துல அன்பு வச்சிருந்தாங்க. நான் குப்பையாக விரும்புகிறேன், இன்னும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன் கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரே, அப்படி நம்ம மாறணும். எதை நாம் நேசிக்கிறோம், எதை மிகவும் நேசிக்கிறோம், அல்ல கர்த்தரை ஆராதிக்காம இருக்கிறோம், கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்காம இருக்கிறோம், கர்த்தருக்கு ஊழியம் செய்யாம இருதயத்தை அடைத்து கொண்டே இருக்கிறோம். ஏன் இந்த பாடுகள் நினைக்கிறோமா? இன்னைக்கு அவரோட படுகிற பாடுகள் அவரோடு மகிமையிலே நாம் வாழுகிறதற்கு ஏதுவான வாழ்க்கை அதுதான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு சின்ன இருதயம், சின்ன வாழ்க்கை, இன்னும் எஞ்சி இருக்கிற வாழ்நாள், இதுதான் ஆண்டவர் கேட்கிறாரு. கொடுப்பீங்களா? ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வார்த்தைகளுக்கு எங்களை முழுமையாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய பலவீனங்களை எடுத்துக்கொண்டு எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவது உம் சித்தம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய பாண்டேஜஸ் கட்டுகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால். எல்லா வியாதி கட்டுகள், எல்லா பலவீனத்தின் கட்டுகள், பிசாசின் கிரியைகளின் கட்டுகள், ஈவில் பவர் அவர்களுக்கு எதிராக எழும்பி அவர்களை கட்டி இருக்கிற கட்டுகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தால் உடைக்கப்படுவதாக. அந்தகார வல்லமைகளை கடிந்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே. டிஸ்கரேஜ் பண்ணுகிற, சோர்வுக்குள்ளாக்குகிற, களைப்புக்குள்ளாக, ஏமாற்றத்துக்குள்ளாக கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் நீர் ஆண்டு கொள்ளும். குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. எங்க ஜெபம் போதாது, உபவாசம் போதாது. நான் அடிக்கடி நினைச்சு பார்ப்பேன், பல காரியங்களை கண்டு இன்னைக்கு ஊழியத்தை பார்த்து வெறுத்து பயந்து போய் ஒதுங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் எப்படி நற்சாட்சியை வாழ்வேன், எப்படி இந்த ஊழியம் கனமான ஊழியம் என்பதை நான் நிரூபிக்க முடியும், இன்னும் என் ஆண்டவருக்கு நான் எப்படி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாள்தோறும் என்னை ஆராய்ந்து பார்க்கிறது அறிந்திருக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறது அறிந்திருக்கிறேன். அதே போல அந்த செய்தியை கேட்கும் பிள்ளைகள் இன்னும் என்னதான் என் குடும்பம் எதிர்பார்க்குது, ஏன் என்னோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளல, ஏன் ரட்சிக்கப்பட ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் பாவத்தை விட மாட்டேங்கிறாங்க, ஏன் என்னோடு ஆலயத்திற்கு வர மாட்டேங்கிறாங்க, ஏன் என்னோடு இணைந்து என் பிள்ளைகள் வளர்க்கப்படுறதுக்கு ஒரே விதத்துல ஆவிக்குரிய பிள்ளைகளாய் வளர்க்கிறதுக்கு ஏன் என்னோடு இணைய மாட்டேங்கிறாங்க என்று கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய பெருமூச்சின் சத்தத்துக்கு பதில் கொடுப்பீராக. உடைக்கப்பட்ட பரிமள தைலம் மணம் வீசினது போல இந்த உடைக்கப்பட்டிருக்கிற இருதயம் அந்த உணர்வுகளுக்கு பதில் கொடுங்க.
எந்தெந்த உறவுகளில் ரட்சிப்புக்கு ஏங்குகிறாங்களோ அவங்க எல்லாம் ரட்சிக்கப்படட்டும். எத்தனை ஊழியக்காரர்கள் அப்பா இந்த விசுவாச பிள்ளைகளை பார்க்கும் போது கிறிஸ்து உருவாகலையே, இன்னும் எந்த விதத்துல இவர்களுக்கு வார்த்தைகளை கொடுக்க முடியும், எப்படி நாம் ஒரு சாட்சியை வாழ முடியும் என்று ஏங்குகின்ற எத்தனை உண்மை ஊழியர்கள் உண்டு. ஆண்டவரே, உடைந்து நொறுங்கி இருக்கிற அவர்களை வாழ்க்கை கண்ணோக்கி பார், மனம் இறங்கி ஆண்டவரே, நாங்க என்ன செய்ய போறோம்? நீங்க ரத்தம் சிந்தினவங்க, நீங்க சர்வ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, உங்க அழகெல்லாம் எங்களுக்காக இழந்தவங்க. ஆண்டவரே, உங்களை விட மேல நாங்க என்னப்பா செய்ய போறோம்? மனம் இறங்கி குடும்பங்களிலே ரட்சிப்பை தார். முரட்டாட்டம் உள்ள வாலிப பிள்ளைகளை அலைக்கழிக்கிற ஆவிகளை சுட்டு எரிப்பீராக. அதிலே கொண்டிருந்த அன்புக்குள் வரட்டும் அப்பா, அன்புக்குள் வரட்டும். ஒவ்வொரு குடும்பங்கள் கட்டப்படட்டும், பிரிந்திருக்கிற குடும்பங்கள் இணைக்கப்படட்டும். கடந்த கால நினைவுகளால் தனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அனுபவிக்க முடியாதபடி திசை தடுமாறி வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் என் ஆண்டவருக்கு சமூகத்துல ஒரு நாள் நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து மனம் திரும்ப உதவி செய்யும். மக்கரந்தருவி சக்தி பிந்தின திராட்சரசத்தின் இனிமை பெரிதாய் இருந்தது போல இனியாவது அவர்களுடைய வாழ்க்கை மேம்பட்டதாக இருக்கட்டும். ஆசீர்வதி. தேவரீர் சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட காலங்களுக்கும் சமமாய் மகிழ்ச்சியாக்குவீராக. ஆசீர்வதி. வியாதி விகனங்களை கடிது புறப்படுத்தி ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடர பாக்கி நன்மை உண்டாயிருக்க கரங்களின் பிரயாசத்தையும் சாப்பிட ஆசீர்வதிப்பீராக. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்கிறதை உலகத்திற்கு வெளிப்படுத்தும். ஆசீர்வதியும். சிறையிருப்புகளை மாற்றும், அணைத்துக் கொள்ளும், கரம் பிடித்து நடத்தும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.